ஹலோ மக்களே, Mookatha muttonsலேருந்து இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கறிக்கடையில் பயன்படுத்தும் கத்தி மற்றும் கட்டைகள், அதை பற்றி முழு விவரங்களை நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலில் ஆடு வளர்ப்பு, ஆட்டு பண்ணைகள், ஆட்டு பண்ணைகள் எப்படி வைப்பது, கறிக்கடை கறிக்கடை பிஸ்னஸ் எப்படி நடக்குது, இது போன்ற வீடியோவை நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நம்ம போடுற வீடியோஸ் உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க மக்களை, வீடியோஸ்குள்ளே போகலாம். இப்போ வந்து கட்டைகளை வந்து செதுக்குறாங்க. இப்போ கட்டைகள் எதனால் கண்டிப்பாக செதுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெட்டி முடித்ததுக்கப்புறம் கட்டைகளில் வந்து கீறல்களாக இருக்கும். அது சின்ன சின்ன கீறல் விரிசல்களாக இருக்கும். நம்ம அப்படியே கட்டைகளை செதுக்காமல் விட்டுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்டையில் உள்ள அழுக்குகள் நாளைக்கு வெட்டும்போது அந்த கறிகளை சேர்ந்துக்கிறோம். அந்த கட்டையுமே ஒரு மாதிரி சக்க சக்கையாக இருக்கும். நம்ம கறியும் வெட்ட முடியாது. இந்த மாதிரி கட்டைகளை செதுக்கி கடைகள் முடித்ததுக்கப்புறம் அந்த கட்டைகளை முடி செதுக்கி வந்து பாலிஷாக வச்சா தான் நம்ம அடுத்த நாள் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த கட்டைகளோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா, அதாவது மே மேக்ஸிமம் வந்து ஒரு வருஷம். அதாவது நம்ம கடைக்கெலாம் வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் தான். அதாவது ஒரு சைடாக வெட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு சைடு வெட்டி அதை செதுக்கிட்டே இருப்பாங்க. அது கொஞ்சம் பள்ளமானோடனே கொஞ்சம் கொஞ்சமாக சைடை திருப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஓ அந்த மொத்த சைடுமே பள்ளமாயிருச்சுன்னா அவ்வளோதான், அந்த கட்டைகளை வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது. அந்த கட்டையை வந்து வேஸ்ட்டு தான். நம்ம கடைகளில் கொஞ்சம் வெட்டு கூடுதல்னால நம்ம கடைக்கு ஒரு மேக்ஸிமம் ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு அஞ்சு மாதம்தான், அவ்வளோதான் நம்மளுக்கு வந்து கட்டைகள் வரும். அந்த கட்டையோட அதுவும் நம்ம கட்டைகளை நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணால் தான் அந்த அஞ்சு மாதம் ஆறு மாதமே வரும். நம்ம சரியாக செதுக்காமல் நம்ம ஒரே சைடு வெட்டி பள்ளமாயிட்டாலும் அந்த கட்டைகள் வந்து வேஸ்ட்டு தான், நம்ம அடுத்து வெட்ட முடியாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த சில கடைகளில் வந்து இந்த பஃபிங் மிஷின் மாதிரி போடுவாங்க. அந்த மிஷின் போடும்போது என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம க என்ன தான் நம்ம மிஷினில் போட்டாலுமே அந்த கட்டை செதுக்கிறது மட்டும் நம்ம கையில் செதுக்கிற மாதிரி வராது, அந்த ஃபினிஷிங் கிடைக்காது. அதுவுமே நம்ம எடுத்தோடனே அந்த மிஷின்லாம் போட முடியாது. நம்ம கொஞ்சமாக செதுக்கி வச்சுட்டு தான் அந்த பஃபிங் மிஷின் போட முடியும். ஏன்னா அந்த பஃபிங் மிஷின் போடுறதுனால ஒரு பெரிய ஒரு பாதிப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த தூசிகள் தூசி வந்து எல்லா பக்கமே பறக்கும். நம்ம மூக்கு எல்லாத்துலேயுமே ஏறிடும். அது கடை ஃபுல்லாமே தூசி ஆயிரும். அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அதனால் நம்ம அந்த பாரம்பரிய முறைப்படியே நம்ம அப்போ இருந்து இப்போ வரையும் எப்பயுமே அந்த கையில் தான் அதை செதுக்குவோம். அந்த மிஷின்கள் நம்மள்கிட்ட இருக்குது, ஆனால் நம்ம பெரும்பாலும் அந்த மிஷின்கள்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. நம்ம கையில் செதுக்கிறது தான் எப்பயுமே ஒரு பெஸ்ட்டாக இருக்கும்.
நாளைக்கு நியூஸில் வரும். ஏண்ணே, கடையில் இவ்வளோ வருஷம் ஒட்டிருக்கா, அதை பார்க்கவே மாட்டீங்க.
மக்களே, இது நம்ம கடைகளில் யூஸ் பண்ணுற வெட்டுக்கத்தி, அப்புறம் இந்த சூரி. இந்த அதாவது கறிக்கடையை பொறுத்தவரையும் அதாவது கத்திகளும் கட்டைகளும் நல்லா இருந்தால் தான் வெட்டுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த கட்டைகளும் சரியில்லாமல் கத்திகள் சரியில்லாமல் இருந்தால் அது நம்ம வெட்டுறதுக்குமே நல்லா இருக்காது. அந்த பீஸுமே கரெக்டாக விழுகாது. கத்திகளுமே நல்ல ஒரு பதங்களில் இருக்கணும். அப்போ தான் வந்து வெட்டுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். கை வலிக்காமல் வெட்டலாம். இல்லாட்டி நம்ம என்ன தான் வெட்டினாலும் அந்த பீஸு அந்த தொங்கல் கறியாக விழுகும். நடுவில் நடுவில் அந்த கறி மாட்டிக்கிட்டே இருக்கும். அது பீஸ் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா ஒரு இருக்காது. இந்த கத்திகளை பொறுத்தவரையும் ஒவ்வொரு ஊர் சைடு ஒவ்வொரு டைப்பான கத்திகள் வச்சுருப்பாங்க. நம்ம மதுரை மாவட்டம், தேனி இந்த சைட்லாம் பார்த்திங்கன்னா கத்திகள் வந்து கத்தியும் க வெட்டுற கத்தியும் கைப்பிடி எல்லாமே வந்து ஒரே இரும்பால் இருக்கும். நம்ம அந்த தென்காசி, திருநெல்வேலி அந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கத்திகள் எல்லாமே மர க மர கைப்பிடி இருக்கும். நம்ம இது அப்படி இருக்காது. நம்ம இது எல்லாமே ஒரே இரும்பாக தான் இருக்கும். இந்த கத்திகளோட எடைகளில் பாருங்கள், ஒவ்வொரு கத்திகளுமே ஒவ்வொரு எடைகளில் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற கத்திகள் எல்லாமே ஒரு ஒரு கிலோ ஒரு கிலோக்குள்ளே ரேஞ்சில் தான் இருக்கும். முக்கால் கிலோ. இது வந்து என்னோடய கத்தி. ஒவ்வொரு கத்திகளுமே பாருங்கள், ஒவ்வொரு கத்திகள்லையுமே எடைகளில் வித்தியாசங்கள் இருக்குது. உங்களுக்கு கத்திகள் வந்து நல்ல பெர்ஃபெக்டான கத்தி என்னன்னு சொன்னீங்கன்னா ஒரு கிலோ தொள்ளாயிரம் கிராம் அந்த ரேஞ்சில் இருந்ததுன்னா உங்களுக்கு கத்தி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது நல்லா இருக்குன்னா உங்களுக்கு அந்த எலும்பு அடிக்கும்போது எலும்பு நல்லா ஈஸியாக வெ வெட்டு விழுகும். பெரும்பாலும் நம்ம கறிக்கடைக்கு யூஸ் பண்ணுற கட்டைகள் பார்த்திங்கன்னா அந்த புளிய மர கட்டைகள் தான் அதிகபட்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அதுதான் ஓரளவாச்சும் கொஞ்சம் லைஃப் இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த கட்டைகள் வந்து எல்லா நேரமும் கிடைக்காது. அது சில நேரம் நல்ல மரம் அறுத்தா நம்மளை பெரிய சைஸில் அறுத்தா தான் இந்த மாதிரி கட்டைகள் கிடைக்கும். இல்லாட்டி சில சமயம் அந்த மழை பெஞ்சு காற்றடிக்கும் போது மரங்கள் சாயும் போது அந்த ம கட்டையை அறுப்பாங்க. அந்த மாதிரி டயத்தில் நம்ம பார்த்து வாங்கி வச்சுக்கிட்டா தான். அதுவும் ஒரு ஒரு கட்டைகள் வந்து இந்த கட்டைகள்லாம் மதிப்பு வந்து ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரரூவா வரும். நம்ம கடைகள்லேயே ஒரு ஆறு கட்டை வந்து கடையிலே போட்டிருக்கோம். இன்னும் ரெண்டு கட்டை குடோனில் இருக்குது. நம்ம கறிக்கடை வச்சுருக்கனால நம்ம கடைகளுக்கு வந்து கட்டைக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். கட்டைக்கும் கத்தியும் நம்ம எப்பயுமே தெளிவாக வச்சா தான் நம்ம கறி வெட்டுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். நம்ம கட்டைகளை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணி எவ்வளோ ப்ராப்பராக வச்சுக்கிறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மக்களே இங்கே பாருங்க, கட்டைகளை செதுக்குனதுக்கப்புறம் கட்டைகள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம கடையை எப்பயுமே முடித்ததுக்கப்புறம் கட்டைகள் எப்படி தெளிவாக செதுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் கூட்டி விட்டு தான் வீட்டுக்கு போவாங்க. இந்த கட்டைகளை செதுக்காமல் போனால் அடுத்த நாள் வேலைகளே செய்ய முடியாது. நம்ம இப்போ இந்த கட்டைகள் ரெண்டு சைடு பள்ளம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அப்போ அடுத்து வந்து இந்த ரெண்டு சைடு இப்போ மேடு சைடில் தான் ஏற்றி வெட்டணும்.